இந்த லேஅவுட்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்க அப்படின்னா கிராண்டான ஆர்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டுக்குள்ளே ஒரு சூப்பரான பார்க்குமே வந்திருக்கு. அங்க பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு புக்கிங் வந்தவங்க அவங்க குழந்தைங்களோட விளையாண்டுட்டு இருக்காங்க. அது பார்க்கவே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சைட்டுக்குள்ளே பார்க் இருக்கனால நீங்க வெளியே போகணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சரௌண்டிங் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிரீன் ஏரியா வேற எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் இந்த ரேட்டுக்கு. வாலாஜாபாத் அப்படின்ற ஒரு லொகேஷன் நீங்க பாத்தீங்கனாலே இது ஃபுல்லாமே சரௌண்டிங் எல்லாமே இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஸோ அதனால அங்க வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ரெண்டலுக்காக வீடு தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இல்ல ஒரு வில்லா கட்டி நான் ரெண்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா இந்த சைட் உங்களுக்கு பக்காவா இருக்கும். பிராப்சலோட ராயல் ரெசிடென்சி பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து eight point two five acre. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டெவலப் பண்ண ஏரியா வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஒன். இதுல மொத்த பிளாட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நைன்டி செவன் பிளாட்ஸ். ஃபேஸ் ஒன்ல ஃபார்ட்டி எயிட்டும் ஃபேஸ் டூல வந்து ஃபார்ட்டி நைனுமே இருக்கு. இந்த சைட்ல நீங்க புக் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா starting square feet from eight டென்ல இருந்து ஒன் எயிட் ஃபோர் எயிட் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இல்ல உங்களுக்கு அதை விட இடம் தேவைப்படுது அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்க பிளாட் கூட நீங்க வாங்கிக்கலாம். இந்த சைட்ல டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் இருக்கனால நீங்க பேங்க் லோன் கூட தாராளமா வாங்கிக்கலாம். அதனால உங்க கையில வெறும் அஞ்சு லட்சம் இருந்தாலே இந்த சைட்ல உங்களுக்கான பிளாட்டை நீங்க புக் பண்ண முடியும். இப்போ நமக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அது ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ வந்து கடல் அலை மாதிரி வந்து இந்த சைட்டை புக் பண்றாங்க. ஏன்னா இது வாலாஜாபாத்தில் எடுத்தோம் அப்படின்னா மார்க்கெட் பிரைஸே த்ரீ தௌசண்ட் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க வந்து கம்மியா கொடுத்துட்டு இருக்கனால புக்கிங்குமே அந்த அளவுக்கு புக்கிங் வந்துட்டு இருக்கு. என்னப்பா அஞ்சு லட்சம் இருந்தாலே கன்ஃபார்மா வந்து பிளாட் கொடுப்பாங்களான்னு நீங்க கேக்குறீங்க. உண்மையாவே கொடுப்பாங்க இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாம இங்க வந்து நீங்க ஒரு வில்லா கட்டணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தேர்ட்டி நைன் லேக்ஸுக்கு வந்து டூ பிஹெச்கே வில்லாவும் ஃபிஃப்டி ஒன் லேக்ஸுக்கு த்ரீ பிஹெச்கே வில்லா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இங்க டூ பிஹெச்கே வில்லா செலக்ட் பண்ணாலும் சரி, இல்ல த்ரீ பிஹெச்கே வில்லா செலக்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு இன்க்ளூடிங் கார் பார்க்கிங்கோட பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.